ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆரத்பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: அரியாகிய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவர், பேரண்டத்தை இயக்குபவர், அரியின் அருளின் சாரம்சமாக இருப்பவர், உமது தெய்வீக பாதங்களை வணங்குகிறோம். தீய சிந்தனைகளை அளிப்பவரே, இந்த அண்டத்தை ஆள்பவரே, அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலயம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: சரணடைவோரின் பாடலை விரும்புபவர், பக்தர்களின் மனதில் நிறைந்தவர், பக்தர்களை ஆள்பவர், ஆடலை விரும்புபவர், உதிக்கும் சூரியன் போல பிரகாசிப்பவரே, உயிர்களின் வேந்தரே, அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பிரணய சஜ்ஜகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவமந்திரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: உண்மையின் உணர்வாக இருப்பவர், எல்லா உள்ளங்களின் விருப்பமாக இருப்பவர், பேரண்டத்தை படைத்தவர், சுடரொளி வீசும் ஒளிவட்டமாய் திகழ்பவர், ஓம் எனும் மந்திரத்தின் ஆலயம் நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவர் நீங்கள், அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். துரகவாகனம் சுந்தராணனம் வரகதாயுதம் தேவவர்ணிதம் குருகிருபாகரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: குதிரையை வாகனமாக கொண்டவரே, அழகிய திருவுருவம் கொண்டுள்ளவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்டாயுதத்தை ஏந்துபவர், ஒய்யாரமானவர், என்னுடைய குரு நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவரே, அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம்.
திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனப்பிரபும் திவ்யதேசிகம் திரிசதபூஜிதம் சிந்திதப்பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: மூவுலகாலும் வணங்கப்படுபவர், கடவுள்களின் ஆத்மாவாக திகழ்பவர், சிவனின் உருவமாக இருப்பவர், தேவர்களால் வணங்கப்படுபவர். உங்களை தினம்தோறும் மூன்று முறை வணங்குகிறோம். எங்கள் மனம் நிறைந்தவர் நீங்கள். அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பவபஜாபகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: அச்சத்தை அளிப்பவர், செழிப்பை கொணர்பவர், இந்த அண்டத்தை ஆள்பவர், திருநீற்றை ஆபரணமாக அணிந்தவர், வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர் நீங்கள். அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். களமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் களபகோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: இனிமையான மிருதுவான புன்முறுவல் உடையவரே, அழகிய திருமுகத்தை உடையவரே, இளமையும் மென்மையும் உடையவர், சொக்க வைக்கும் பேரழகையும் யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாகவும் கொண்டவர் நீங்கள். அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களைச் சரணடைந்தோம். ஸ்ரிதஜனப்ரியம் சிந்திதப்ரிதம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிமனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பொருள்: பக்தர்களால் நேசிக்கப்படுபவர், பக்தர்களின் வேண்டுதல்களை பூர்த்தி செய்பவர், வேதங்களால் துதிக்கப்படுபவர், ஞானியரை ஆசீர்வதிப்பவர், வேதங்களின் சாராம்சம் நீங்கள், தெய்வீக இசையை ரசிப்பவர் நீங்கள். அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களைச் சரணடைந்தோம். சரணடையுங்கள் இறைவனை. சுவாமியே சரணம் ஐயப்பா.